கலர் மாறாம சத்தான முருங்கைக்கீரை கடையல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒன்றரை கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து குக்கர்ல அரை கப் துவரம் பருப்பு சேர்த்துட்டு ரெண்டுல இருந்து மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இது கூட காரத்துக்கு அஞ்சு பச்சை மிளகா, ஒரு பத்து பல் பூண்டு, ரஃபா கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், ரஃபா கட் பண்ண ஒரு பெரிய தக்காளி, ரெண்டு சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரு மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. குக்கர்ல ப்ரெஷர்லாம் போயிடுச்சு. பருப்பு பாத்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. அடுத்து அடுப்பை பத்த வச்சுட்டு க்ளீன் பண்ணி வச்சு முருங்கைக்கீரையை இதுல சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்ல கரெக்டா ஒரு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் முருங்கைக்கீரையை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்ப மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு சூடு நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜாருக்கு மாத்திட்டு ஒரு ரெண்டு மூணு சுத்து பல்ஸ் மோட்ல விட்டு எடுத்துக்கோங்க. வானல்ல கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துட்டு தாளிப்பு வடகம், ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ரெடி பண்ண முருங்கைக்கீரை வேக வச்ச தண்ணி, லாஸ்டா தேவையான உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சர்வ் பண்ண வேண்டியதான்.